எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை, இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்தம் தானியேல் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள் திடன்கொள் என்றான். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து இந்த மாதத்திலே ஆண்டவர் சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி சொல்லுகிறார். கடந்த நாட்களில, கடந்த மாதங்களில உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சமாதானத்தை இழந்தது போல நீங்க காணப்படலாம். ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி தானியேலுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். தானியேல் மூன்று வாரம் தேவனுடைய சமூகத்துல ருசியான ஆகாரம் ஒன்றும் புசியாமல் தன்னை தாழ்த்தி ஆண்டு சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்க அந்த நேரத்துல இருபத்தோரு நாள் மட்டும் பதில் கிடைக்கல. பாருங்க, இருபத்தோரு நாள் கழித்து தூதன் வந்து தானியேலை பார்த்து சொல்லுகிறான், பிரியமான புருஷனே, பயப்படாதே. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, அவர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மாதத்துல உங்களை அவர் நடத்துவார். நீங்க ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கலன்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். உங்களுக்காக தூதர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்க ஜெபித்த ஜெபத்திற்கு அவர்கள் பதிலை கொண்டு வருவார்கள். சத்துரு உங்களுக்கு விரோதமாக போராடலாம், உங்களை மேற்கொள்ளணும்னு நினைக்கலாம். ஆனா உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தூதர்களையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். எந்த காரியத்தை குறித்து நடக்கலையே ஆண்டவரே, ஏன் இந்த காரியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பாதீங்க. இந்த நாட்களிலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில சொன்ன காரியத்திற்கு பதிலை அனுப்புவார். நீங்க ஜெபித்து கொண்டிருந்த ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் வரும். காத்திருங்கள், உங்களை ஆண்டவர் நடத்துவார், ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு சமாதானத்தை இந்த நாட்களிலே அவர் கொடுக்கிறார். உலகம் கொடுக்கிற சமாதானம் இல்லை. நான் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு சொன்னார். சமாதானத்தை ஆண்டவர் உங்களுக்கு தராரு. பயப்படாதீங்க, எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க, திடன் கொள்ளுங்க. எனக்கு என் தேவன் என்னை நடத்துவார், என்னை ஆசீர்வதிப்பாரு, என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து திடன் கொள் என்று சொல்லுங்க.
பலன் கொள், திடன் கொள், உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே. எதிர்காலத்தை குறித்து பயப்படுறீங்களா? ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? வியாதியை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய இந்த நிலை இப்படியே இருக்குது என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இந்த சூழ்நிலையை ஆண்டவர் மாற்றுவார். உங்க ஜெபத்துக்கு பதில் உண்டு. ஆண்டவர் உங்க ஜெபத்துக்கு பதிலை அனுப்புகிறார் இந்த நாட்கள்ல. அதனால எதை குறித்து நீங்க சோர்ந்து போகாதுங்க, திடன் கொள்ளுங்க. இந்த நாட்களிலே, இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார், நடத்துவார். மெய்யான சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் இந்த நாட்கள் உங்களை பார்த்து மறுபடியும் சொல்லுகிறாரு, திடன் கொள்ளுங்க, பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்கன்னு சொல்லி உங்களை பார்த்து சொல்றாரு. அதனால நீங்க ஜெபித்த அந்த ஜெபத்திற்கு இந்த நாட்கள்ல பதில் வரும். ஆண்டவர் உங்க நடுவுல ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். விசுவாசத்தோட ஜெபத்துல விழிப்பா இருங்க. இந்த மாதத்துல ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. ஜெபிப்போம். பரிசுத்த நல்ல பிதாவே, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஒவ்வொரு ஜெபிக்கிறேன்ப்பா. பிரியமான புருஷனே, பயப்படாத, உனக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி தானியேலோடு கூட பேசுனீங்க, திடப்படுத்துனீங்க. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஒவ்வொரு ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த மாதத்துல ஆண்டவரே, இந்த மாதத்துல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுப்பீராக. சமாதான குலைச்சலை போல காணப்படலாம், ஆனாலும் உம்முடைய தூதர்களை அனுப்பி நீர் பாதுகாக்கிறீங்க, பதிலை கொண்டு வருகிறீங்க. கர்த்தர் ஆண்டவர் ஒவ்வொரு ஜெபத்துக்கும் பதில் தாங்கப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்து மூலம் பிதாவே, ஆமேன். எதை குறித்தும் பயப்படாதீங்க, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. God bless you. God bless.